எடுத்துடணும். தன் பிள்ளைகளை பற்றியும் வாழ்க்கையை பற்றியும் ஒரு பெண்ணடியாள் கேட்க வந்திருக்கிறாள். யாருமா? கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பெண்ணடியாள். என்னம்மா பிள்ளை? யாருவா? அஞ்சாதே நீ அஞ்சாதே, அன்பின் வடிவே அஞ்சாதே. என்ன பயப்படுதா ரொம்ப? என்ன தெரியும் உங்களுக்கு? கால் வந்துட்டு வா, உட்காரலாம். என்ன வேணும்? வேணுமோ? ஒரு பெரிய ஜமீன்தார் வீட்டுக்கு என்னைய கூட்டு போயிருந்தாங்க. அங்கே போனோன்னு அந்த கரும்பு தோட்டத்தை பார்க்க வாங்க சாமின்னு கூப்பிட்டாங்க. போயிருந்தேன். அவருடைய பேரை எங்கள் ஒரு கரும்பை ஒடிச்சு கடிச்சிக்கிட்டு இருந்தான். என்னை அறியாமல் அங்கேருந்து போய் அந்த பையனை அடித்து கரும்பை பிடுங்கிட்டேன். ஆனால் நான் அடித்ததுக்கு பெரியவங்க யாருமே என் மேலே கோவப்படலை, வருத்தப்படலை. என்ன காரணத்துக்கு சாமி அடிச்சிருப்பார், எதுவும் காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி, என்ன சாமி அப்படின்னு கேட்டாங்க. இந்த கரும்பை ஓடின்னேன். அவன் கடிச்சிருந்த பக்கத்தில் ஒடிச்சாங்க. உள்ளுக்கு வந்து புழு வண்டு இவ்வளோ தண்டி இருந்து அரிச்சுக்கிட்டு இருக்கு, விஷ வண்டு. அதை அவன் கடித்து தின்றுந்தான்னா அவன் நிலைமை என்ன? அது எனக்கு தெரிஞ்சுது. உடனே கரும்பை கையிலேருந்து பிடுங்கிட்டேன். புரியுதா? என்ன புரிஞ்சுது உனக்கு? என்ன புரிஞ்சுது? என்னம்மா புரிஞ்சுது? இவ விரும்புதவனை சேர்த்து வச்சா இவ வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை வரும். நீ சாதிக்க தயார்னா நான் கல்யாணத்தை முடிச்சு வச்சிருந்தேன். என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? கல்யாணம் முடித்த 1.5 வருஷத்தில் அவன் இன்னொருத்திட்ட கல்யாணம் முடிச்சு வருவான். என்ன பண்ணணும்? இன்றைக்கி அவன் பண்ணுற சத்தியத்திலேருந்து அத்தனையும் உணர்ச்சி வசப்பட்டது. ஆசையில் கொடுக்குற வாக்குறுதி உண்மையானதில்லை. உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சிற கொஞ்சி உண்மையானதில்லை. கோபத்தில் எடுக்கிற முடிவு நிலையானதில்லை. ஆசையில் எத்தனை பேர் வாக்குறுதி கொடுத்து நாடு கெட்டு போய் கிடக்கு, உண்மையா இல்லையா? உணர்ச்சி வசப்பட்டு என் ராசாத்தி, என் கண்ணே, என் மணியே, இன்னொரு நாள் அடுத்த விட அதே வார்த்தை. அப்போ ஆசையில் சொல்கிற உறுதிமொழியும் உண்மையானதில்லை. உண்மையா இல்லையா?
நல்லா புரிஞ்சுக்கணும். உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சுறதும் உண்மையானது இல்லை. கோபத்தில் அப்படி இப்படி அவனு முடிவெடுப்பான். கோபம் தணிஞ்சோடனே என்ன இப்படி முட்டாள்தனம் பண்ணிட்டோம் அப்படின்னு சிந்திப்பான். இந்த மூணுமே நிலையில்லாதது. இவள் ஆசைக்கு பலியானாள். உணர்ச்சி வசம் மிகுந்த வார்த்தைகளுக்கும் கண்ணீருக்கும் கவலைக்கும் இவளை பறிகொடுத்து விட்டாள். அப்படி இல்லைன்னா திடீர்னு கோபப்பட்டு ஊடல் வகையில் பாராட்டப்பட்டு வேதனை அடைந்து விட்டாள். என் மனசுக்கு அவன் கூட இவன் நல்லா வாழ மாட்டான். அதுக்கு மேலும் வேணும்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா ஆனந்தம் விளையாடும் வீடு காலில் வந்துட்டுவாங்க. என்னடா அப்படின்னு சொல்ல மாட்டேங்க. 38 நாட்கள் கால அவகாசம் தாரேன். முடிஞ்சால் உன் புத்தியை திருத்தி என்னைய வந்து பாரு. இல்லைன்னா உன் இஷ்டப்படி கல்யாணத்தை முடிச்சுட்டு மீண்டும் என்னைய பார்க்க வருவேன். அன்னைக்கு நான் பேசிக்கிறேன். உன்னை தேர்த்து தந்துட்டேன், சந்தோஷமாக இருங்க, போயிட்டு வாங்க. திருமணம் சம்மந்தமாக கேட்டு வந்தது யார்? திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாருக்குடா? உனக்கு தானா? நெஞ்சமே உனக்கு தான், கல்யாணமும் உனக்கு தான். அக்கா வா, நல்லா இருக்கியா? உன் ஜாதியில் பெண்ணு வேணுமா வேறு ஜாதியில் வேணுமா? வேறு ஜாதியில் தான் பெண்ணு கிடைக்கும். ஆனால் உயர்ந்த பிள்ளையாக இருக்கும், பக்குவம் உடையவளாக இருப்பா, படித்தவளாக இருப்பா, பணக்காரியாக இருப்பா. அவள் வந்தவொடனே உன் குடும்பம் உயரும். ஓகேவா? காலில் வந்துட்டு வா. வாடா தம்பி, உங்கள் ஊருக்கு போகிறவங்கள நிறைய மில்லுகளும் ஆலை தொழிலுமா இருக்க. எங்கடா இருக்குது? இருக்கா? கருப்பராய சாமி வர்றாரு, எங்கடா இருக்காரு?
கருப்பராயன் கோயில்.
கால் வாங்க வா. வைகாசி மாதத்துக்கு உட்பட திருமணத்தை செம்மையாக்கிடுவோம். அழக்கூடாது, எனக்கு பிடிக்காதது. சந்தோஷமாரு போ, நல்லா இரு.
தொழில் பண்ணலான்ட்டு
பண்ணலாண்டா.
கார் எடுக்கலான்னு
பணம் 15 லட்ச ரூபா முதல்ல முதலீடு பண்ணதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன், கிடைக்கும். போ. 3 கார் வாங்க, ஓடு. ஏலா என் பேரை போட்டுக்கடா, போ போ போன்னு ஓடுவேன். போ.
இப்போ அட்வான்ஸ் கொடுத்துர்லாங்களா?
கொடுக்கறதுக்கு தானடா நானே பணம் தந்திருக்கேன், ஏன்டா இப்படியெல்லாம் கேட்கிய? பொண்ணு வந்து
எங்கள் ஃபேமிலி ஒட்டுக்கா இல்லை, பிரிஞ்சு இருக்கோம்.
யாரெல்லாம்
நானும் அம்மா மட்டும் இருக்கோம். அப்பா தங்கச்சி எல்லாம் தனியாக இருக்காங்க.
அடுத்த உத்தரவில் அவங்கள பற்றி பேசுவோனுமே. என்ன கோபம் கொடிதென்று குருசாமி சொல்லவில்லையா? உன் புருஷனுக்கு 1000 தரம் சொல்லணும். அதை போயிட்டு வாங்க. நல்லா இருச்சல்லமே, ஆனந்தமாக இருடா என் குட்டி பையனை. போயிட்டோம். கர்மசாமிக்கு இருக்கா? கற்பகம் டாக்குமெண்ட் சம்மந்தமாக கேட்டு வந்தது யார்? சொத்துக்கள் டாக்குமெண்ட் சம்மந்தமாக அல்லது வெளிநாடு சம்மந்தமாக கேட்டு வந்தது. 2 உத்தரவு இருக்குது, அதான் கேட்டிருக்கேன். யார்?
பைசில் 1, பைசில் 2, பைசில் 3. கருப்பசாமி. ஆமாம். ஆ, தொழிலான நஷ்டமும் மனவேதனையும் அடைந்து வந்த மகன். என்னப்பா தொழிலே? கண்ணா கால் வந்துட்டுவான். இனி யாருடா குடி பையனே? ஆ, பெனாயில் பெட்லா? யார் உன் பேரனாக்கா? உன் கடைக்கு ஒரு ட்ரக் இன்ஸ்பெக்டர் வந்தார், என்ன சொன்னார்?
அது வரி கட்ட
நீ ஏன் அதை செய்யலை?
சின்ன கடையாக இன்சூரன்ஸ் பண்ண.
உன் கடையை நிறுத்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒழுங்காக வரியை கட்டி ஓட்டத்துக்காரர்கள் கால் வந்துட்டு வா. ஆமாம், வாப்பா வாப்பா வாப்பா. உனக்கு பியூர் ரசி எல்லாமே ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக வச்சுருக்கியா? ஆப்டிகல்ஸ் நடக்கக்கூடிய சர்டிஃபிகேட்லாம் கரெக்டாக வச்சுருக்கலாம்.
இருக்கு.
இந்தா, இந்த 6 மாதத்துக்கு உனக்கு எல்லாம் வெற்றியாக்கி தரேன். இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கோ.
என் ஒய்ஃபுக்கு ஆப்ரேஷன் பண்ணி கர்ப்பப்பை எடுத்துருக்கு. ஆனால் இன்னும் வலி இருக்குது சார்.
அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னொரு 20 நாளைக்கு அந்த வலி இருக்கத்தான் செய்யும். அதில் கேன்சர்லாம் இல்லை. வீணாக பயப்படாத, உயிருக்கு ஆபத்து இல்லை. போ, தைரியமாக இருடா, காப்பாற்றுறேன், ஓடுறா. ஏன் மனநிலை பாதிக்கப்பட்டு வேதனைப்பட்டு வந்தது யார்? கால் வந்துட்டாங்க. ஐயனே, நீரே முக்கண்ணன் முதல்வனாகுக. நெற்றிக்கண் திறந்த போதும் குற்றம் குற்றமே. பிள்ளை எங்கண்ணா வச்சிய? சதுர்வேதனே வாப்பா, உட்காருங்க உட்காருங்க. அப்பா கண்ண முடிக்காங்க. ஏப்பா, 6 மாதத்துக்கு இவனை கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக கவனமாக வீட்டுக்குள்ளே வச்சுக்காங்க. என்னென்னா உங்களை மீறி எங்கேயாவது வீட்டை விட்டு வெளியில் போயிடுவான். அப்படி போக விடாமல் நான் காப்பாற்றுறேன். இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த வார்த்தையை சொல்வேன். வரக்கூடிய அடுத்த புதன்கிழமை யாராவது ஒருத்தர் என்னை வந்து பாருங்கள், இவன் போட்டோவை கொண்டு வாங்க. இந்தாங்க, வரணும், வெற்றியாக்கி தரேன். அடுத்து பேசுவோம். நாகர்கோவில் எல்லை, நாகர்கோவில் கோயம்புத்தூர் உத்தரவு அவ்வளோதான். யார் நீங்கள்?
சென்னையில் பஸ் திருநூறு பக்கம்.
நாகர்கோவில் எல்லை. அங்கேயே நில்லுங்க, இங்கே முந்திராதங்க வந்து அங்கேயே நில்லுங்க. திருநீர்ப்பம் கொடுக்கக்கூடாதுங்க. வெயிட் பண்ணுங்க ஐயா, வெயிட் பண்ணுங்க. நாகர்கோவில் எல்லை. யாருமா? பெண்ணடி ஆளுக்கு உத்தரவுன்னு சொல்லியிருக்கு. யார் அந்த பெண்மணி? எந்த ஊருமா உனக்கு? கால் வந்துட்டு வா. பெண்ணடி ஆளுக்கு உத்தரவு. கேட்ட வரம் தரவே. எக்ஸ்ரே எதுவும் எடுத்தியா? யாருக்கு? நீ எக்ஸ்ரே எடுக்கணும், ஸ்கேன் எடுக்கணும். எடுத்துகிட்டு என்னை பார்க்கவா. என்ன உட்கார் வாரேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. ஆட்டுக்கடாய் வருது, என்னென்னு கேட்போம். உட்காருமா. என்னம்மா வேணும் உனக்கு?
நான் இப்போ என் வாழ்க்கையை நினச்சி பிடிச்சவங்களோட வாழ்ந்துட்டு இருக்கேன். அந்த வாழ்க்கையை நான் நினச்சி
கால் வந்துட்டு வா. ஆட்டுக்கடாய் வருது, தொண்டா வெட்டிடணும், சும்மா விடக்கூடாது. கண்ணிழந்த மனிதன் முன்னே ஓவியம் வரைந்தார், இரு கண்ணிருந்தும் ஓவியத்தை காட்டி மறைத்தார், காட்டி மறைத்தார். பொய்யில் உண்மை நிறைந்திட கண்டேன், உண்மையில் பொய்யை மறைந்திட கண்டேன். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. உண்மையா பொய்யா?
அமைதியா இருக்க போறீங்களா? நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்களா?
உண்மையா பொய்யா? பொய். தாலி எப்போ கட்டு வரான்?
தாலி வீட்டில் வச்சு கட்டிட்டாங்க. அப்பாவும் மண்ணு அம்மா மடியில் வச்சு கட்டிட்டாங்க.
இந்த வாழ்க்கை உனக்கு உண்மையாக இருக்கா பொய்யா இருக்கான்னு உன் உள்மனதுக்குள்ளே ஒரு குழப்பம் ஓடுது. ஏமுன்னா அவர்களுடைய நடைமுறையும் பேச்சுவார்த்தை பழக்கமும் வேற ஏதோ வண்டியில் போகிறத மாதிரி தெரியுதே அப்படின்னு நீ சந்தேகப்படுத்தியான். கால் வந்துட்டுவான். சரியில்லைன்னா நீ என்ன செஞ்சு சாதிச்சிருவ?
சரி பண்ணி
அப்படி ஒரு கேள்வியை கேட்டுடலாமுங்கய்யா. இதே கேள்வியை அவன் வச்சுக்கிட்டு இன்னொருத்தையும் என்கிட்ட வந்து கேட்க போகிறானா. என்ன பேசுகிறேன்னா இங்கே வந்திருக்காங்கல்ல, கால் வந்துட்டு வா. இருதலை கொல்லி பாம்பு. உட்கார் மகளே, ஓடியா. மனசை குழப்ப விடாமல் என்னையை மட்டும் மனதுக்குள்ளே நிறுத்தி கொஞ்ச நேரம் கண்ணை மூடி தியானம் பண்ணு. வார புதன் போய் அடுத்த புதன் என்னைய வந்து கோயிலில் வந்து பாரு. நிறைய உன்கிட்ட பேச வேண்டியிருக்கு, உன்னைய நான் காப்பாற்ற வேண்டியிருக்கு. இதற்கிடையில் உனக்கு இன்னொரு நட்பும் உன்னை வாழ வைக்கும்னு சொல்லி முன் வருது. அதை எப்படி செய்யலாம்ங்கிற முடிவெடுத்து உன்னை நான் தெளிவு பண்ணி தாரேன். வீணா உன் வாழ்க்கையை இழந்துட வேண்டாம். ஓ கர்மசாமிக்கு ஐயா, எல்லாரும் உட்காருங்களேன், எதுக்கு இப்படி நிற்கிறீங்க?
உட்காருங்க உட்காருங்கய்யா.
பிள்ளையின் வாழ்வை பற்றி கேட்க வந்தது. பொம்பளை பிள்ளையா கட்டி கொடுத்தாச்சா? கால் வந்துட்டு வரலாம். சிவல பேரியிலே சிங்கார கோட்டையிலே சீருடனே அமர்ந்திருக்கும் மாயாண்டி. என்னப்பா இப்படி ஒரு பாட்டு வருது? உங்கள் வீட்டு எல்லையில் மாயாண்டி இருக்கானா? ஆ இருக்கானா இல்லையா? கால் வந்துட்டு வா. என்னம்மா சௌக்கியமா, எப்படி இருக்குது மனசு? யாதோ உந்தன் ஞாபகத்தாலே பிழைச்சி கிடக்குது உசுறு. ஏப்பா நான் ஓப்பனாக பேசுகிறேன், நீ ஏற்றுக்கிடுவியோ? ஏற்றுக்கிடுவியோ? உன் பிள்ளைக்கு கல்யாணம் நடத்தி வச்சா போதுமா? என் சொல்ல நீ கேட்டேன்னா சரிதான் நினைப்பேன். நீ வந்து நோயை பற்றியும் கல்வியை பற்றியும் நீ பேசுகிறாய். அவருடைய எதிர்கால வாழ்வை பற்றி முடிவெடுத்து நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கணும். நீ எதை பற்றி கேட்குற அப்படின்னு சொன்னால், ஸ்கின் டிசீஸ், சோரியாசிஸ் போன்ற ஒரு பாதிப்பு வந்துருமோங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்தில் இருக்குது. புரியுதா? ஆனால் அப்படி ஒரு நிலைமை ஆபத்தை கொடுக்காது. படிக்கும் பொழுதே திருமணம் நடக்க வேண்டும் என்ற நிலை தோன்றும். படிப்புக்கும் பங்கம் இல்லை, வாழ்வுக்கும் பங்கம் இல்லை. ஆனால் உன் மனசு மட்டும் அந்த நேரத்தில் கஷ்டப்படும். அப்பொழுது என்னை நாடுவாய், தெளிவான விடையை கொடுத்து வாழ வைப்பேன். கால் வந்துட்டு வா.
இந்தா உள்ள கதவே உண்மையுடன் திறப்பாயாக, மனக்கதவே மறைந்திருப்பதை வெளியாக்குவாயாக. இந்தா வெட்ட வெளியாக வெளிச்சமாக வாழ வைக்கிறேன்ப்பா. நல்லா இருக்கு. குழந்தையை பற்றி கேட்க வந்தது யார்? குழந்தை பாக்கியத்தை பற்றி. கால் வந்துட்டு வா. அக்கா நல்லா இருக்கீங்களாக்கா? பாடும் பறவை பாயும் மிருகம். இன்னொருத்தன் கால் வந்துட்டு வா. இவைகளுக்கெல்லாம் பகுத்தறிவில்லை, இவைகளுக்குள்ளே சூழ்ச்சிகள் இல்லை. வா கண்ணமுடு. கம். சில சமயத்தில் வயிறு சாப்பிட்டது மாதிரி ஏற்று ஏதோ ஒரு டிசீஸ் இருக்குங்கிற ஒரு சிந்தனையும் குழப்பமும் உள்ளத்தில் தோன்றும். புரியுதா? அது குழந்தை பாக்கியத்துக்கு தடையான உணர்வாகவோ காரணமாகவோ இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் உன் மனசில் இருக்குதான். எக்ஸ்ரே ஸ்கேனை பார்த்து வந்த உடனே அப்படி ஒரு தடை இல்லைன்னு உன்னை கன்ஃபார்ம் பண்ணதுக்கு தான் உன்னை போயிட்டு வர சொன்னேன். கருப்பசாமியுடைய அருளால் உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பொம்பளை பிள்ளை பிறக்கும், பகவதின்னு பேர் வைப்பேன்.
மந்திரம் சொல்லி ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க,
மந்திர தந்திரத்தில் நான் வென்றவன். கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா.
ரொம்ப பாடுபடுத்துறாங்க.
ஜெய் பகவதி. என்ன பகவதி? இந்தா என்னை நினச்சி கும்பிட்டுக்கா.
என் ஹஸ்பண்ட் பிரிஞ்சிருக்காங்க, அவங்க வர பிரிச்சு வச்சிருக்காங்க.
வர வச்சிருவேன், வர வச்சிருவோம். சந்தோஷமா இருக்கு. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. நாகர்கோவில் எல்லை என் மகனுக்கு கல்யாணம் நடக்கணும்னு பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன் ஐயா. நடக்குமா? இனிக்குமா? இல்லை ருசிக்குமா? வருகின்ற அமாவாசை தாண்டி என்னை வந்து பார்க்கும் பொழுது கல்யாணத்துக்கு நல்ல விடையும் தந்து அருமையான ரெண்டு சாதகத்தையும் தந்து வாழ வச்சு தாரேன், புண்ணியமாக ஆக்கி தாரேன். இந்தாப்பா, உயர்ந்திருப்பாய், செல்வ சிறப்புடன் வாழ்வாய். வாழ்க.
கருப்பசாமி, எனக்கும் என் கணவருக்கும் அடிக்கடி மனநிலைகள் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அது தொழிலாலையும் இருக்குது, எங்கள் மனநிலைகளாலும் இருக்குது. அந்த நிலையிலிருந்து ஒரு சிறப்பான நல்வழியை பார்த்து தாங்களே. உங்கள் வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு? உங்கள் ரெண்டுக்குள்ள குழப்பம் இருக்க, காலில் வந்துட்டு சிவாய நம, சிவாய நம. அவர் உன்னை வேண்டாம்னு தான் சொல்லுதாரு, உனக்கு வேணும்னு சொல்லுதியா? கண்டிப்பாக வேணுமோ? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் சொன்னியா?
ஆமாம்,
என்னைய போலீஸில் ஏற்றிட்டா உன் கூட நம்ம வாழ வேண்டிய அவசியம் இல்லை, ஸ்டேஷன்லேயே முடிவெடுப்போம்னு சொன்னால் என்ன செய்வே?
சேர்ந்து வாழலாம்.
அப்படியா? கால் வந்துட்டு வா. ஒரு கிறிஸ்தவ ஆலயத்தினுடைய பிரார்த்தனை குரல்கள் கேட்க உங்கள் பக்கத்தில் எதுவும் சர்ச் இருக்கா? உங்கள் வீட்டுக்கே கேட்குமா? அதானே பார்த்தேன். 3 மாத காலம் அவகாசம் இருக்குது. அதுக்கு பிறகு தான் உனக்கு அதிலிருந்து முடிவு கிடைக்கும். என்னையை தொடர்ந்து பார்த்துக்கா, ஜெயிச்சு தரேன். இந்தா நல்லா இருக்கு. என்னடா உனக்கு என்னடா? அவங்க தள்ளிடு. அவளுக்கு வேறு ஆள் கிடைக்காம தான் உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். இல்லை, அதானே பார்த்தேன். கருப்பசாமிக்கு வெளிநாடு சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? என்னப்பா வெளிநாட்டுக்கு
வேலை வாய்ப்பு வேணும்.
வேலை வாய்ப்பு வெளிநாட்டிலையா? எந்த நாடு? கால் வந்துட்டு வரலாம், உட்காரலாம். இப்போ இழந்து போன பணங்களை மீட்டி தரணுமா?
ஆமாம்,
மீண்டும் அங்கே போகக்கூடிய ஒரு வாய்ப்பை தாரேன். ஆனால் சட்டப்படி போக முடியாத தடைகள் ஏற்படும். அதை வென்று போகிறதுக்கு வேண்டிய வழியை தாரேன். வேறு என்ன வேணும்?
வழி வேணும், அங்கே வேலை வாய்ப்பு வேணும். வேலைக்கு
பண்ணித்தாரேன், பணத்தை மீட்டி தாரேன். இந்த அப்படி ஜெயிச்சுவா, நல்லா இருக்கும். நாகர்கோவில் எல்லை இஸ்லாமிய பெண்ணடியாள் யாருப்பா? இஸ்லாமியர்கள்லேருந்து யாரும் வந்திருக்கீங்களா? ஒரு அம்மா தெரியுதா? யார் அவங்க? இஸ்லாத் மதத்தை சார்ந்தவர்கள் இருக்காங்களா?
நாகர் வரலாம். வேற்று மதம்னு எனக்கு காட்டினது தான் நான் சொல்லுதேன். ஆ ஆ ஆ கால் வந்துட்டு வா. வீட்டுக்குள்ளே ஆவி வருதே, எங்கேருந்து வருது அம்மா? ஒரு ஆவி வருதே. கண்ணும் வரலாம். 3 கேள்வி கேட்டுக்கலாம், சொல்லு. அதுதான் இந்த பணத்தை என் தலையில் வச்சேன். பணம் கிடச்சிரும், உடல்நிலையை நல்லாக்கி தரேன், கல்யாணம் அவா இஷ்டப்படி நடக்கும். அடுத்து அடுத்து அவருடைய பிடிவாத தன்மையிலிருந்து விடுதலை ஆக்கி தரேன். சந்தோஷமாக இருக்கும், போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு தஞ்சாவூர் ஒரு உத்தரவு தான் இருக்கு.
நாகர்கோயிலில் உட்காருங்க. தஞ்சாவூர் வாங்க, தஞ்சாவூர் நாகர்கோயிலில் உட்காருங்க.
என்ன மேலே சத்தம்?